الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. قال نبينا صلى الله عليه وسلم: إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் மீதேற்றமும் இரு உலக தலைவர் சர்தார் ஆலம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்பட்ட சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய கடமை நிறைவேற்ற வந்திருக்கும் நம்மவர்கள் அனைவர்களும் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றா சலாத்தையும் வற்றா சலாமை நம் மீது குறைவின்றி நிகழச் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில சிறந்த படைப்பாக வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். இந்த மனித சமுதாயம் சீர்பெற வேண்டும், இந்த மனித சமுதாயம் நேரான பாதையிலே செல்ல வேண்டும், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான பாதையிலே சென்று மறுமையினுடைய நாளிலே தம்மை சந்திக்க வருகின்ற பொழுது எல்லா நல்ல நன்மைகளையும் எல்லா வெற்றிகளையும் பெற்றவனாக தம்மை சந்திக்க வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு எத்தனையோ பல நிஅமத்துகளை கொடுத்திருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு என்று நிறைய அருள் கொடைகளை, எண்ணி முடிக்க முடியாத நிஅமத்துகளை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற நிஅமத்துகள் எத்தனை என்பதை ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்ற பொழுது அல்லாஹ்வினால் மனிதனுக்கு வழங்கியிருக்கின்ற நிஅமத்துகள் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ரப்புவாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு வழங்கியிருக்கின்ற நிஅமத்துகளில் ஒரு மனிதனுக்கு இவ்வளவுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்து கொடுத்திருக்கின்றான், அருளை வழங்கியிருக்கின்றான், இதைவிட அதிகமாகவோ இதைவிட குறைவாகவோ இந்த மனிதனுக்கு கொடுக்கவில்லை என்று எந்த ஒரு மனிதனாலும் மட்டிட்டு கூற முடியாது அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற நிஅமத்துகளை நீங்கள் எண்ணுவதற்கு நீங்கள் முற்பட்டு என்று சொன்னால், எண்ணுவதற்கு நீங்கள் ஆரம்பித்தால் லா துஹ்ஸூஹா, அது இவ்வளவுதான் என்று வரையறுத்து கூற முடியாது, மட்டிட்டு கூற முடியாது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றான். எந்த உயிரினத்துக்கு கொடுக்கப்படாத, எந்த ஒரு மனிதனை தவிர மற்ற ஏனைய எந்த உயிருக்கும் கொடுக்கப்படாத ஒரு நிஅமத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். அது என்ன தெரியுமா? மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த உள்ளம் இருக்கின்றது, அந்த சிறந்த உள்ளத்தை நாம் எடுத்துக் கொள்ளலாம். என்று சொன்னால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ்வதும் இந்த மனிதனை கெடுத்து தீய வழியின் பிரகாரம் செலுத்துவதும் இந்த மனம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி காமிப்பார்கள். ஒரு மனிதன் நல்ல நேரான வழியில் நடப்பதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து தீய வழியிலே செலுத்துவதும் இந்த உள்ளம்தான் என்பதாக அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி காண்பிப்பார்கள். எப்படி தெரியுமா? இன்ன ஃபில் ஜஸதி முல்கத்துன், இன்ன ஃபில் ஜஸதி முல்கத்துன், மனிதனுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. எப்படிப்பட்ட சதை துண்டு தெரியுமா? இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மனிதனுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு சீராகிவிட்டது என்று சொன்னால், நேராகிவிட்டது என்று சொன்னால், அவனுடைய உடல்கள் அத்தனையுமே, உடல் உறுப்புகள் அத்தனையுமே சுருங்க சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை அத்தனையுமே சிறப்பாக அமைந்து விடும். இதா ஃபஸதத், அந்த சதை துண்டு இருக்கின்றதே, அந்த சதை துண்டு கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், அந்த சதை துண்டு நாசமாகி போய்விட்டது என்று சொன்னால், ஃபஸதல் ஜஸது குல்லுஹும், அவனுடைய உடல்கள் அனைத்தும் அவனுடைய வாழ்க்கையை பாழாகி போடும் என்று சொல்லி காமித்தார்கள் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சொல்லிவிட்டு அது என்ன தெரியுமா? அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்பு, அதுதான் மனிதனுடைய உள்ளம் என்று சொல்லி காமித்தார்கள் பெருமான் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு மனிதன் நேரான பாதையை நடக்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான காரியங்களை செய்து அல்லாஹ்வும் ரசூலும் ஆகமாக்கி வைத்திருக்கின்ற வழியிலே ஒரு மனிதன் செல்கிறான் என்று சொன்னால், அவனுடைய உள்ளம் சரியான நேர்மையான சுத்தமான உள்ளமாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். இப்படி அதே போன்று எந்த மனிதன் தீய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறானோ, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கு பிடித்தமில்லாத வாழ்க்கையை எந்த ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ, எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடிக்காத வழியிலே செல்கின்றானோ, அந்த மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய்விட்டது, அது நாசமாகி போய்விட்டது என்பதால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆக ஒரு மனிதனை நேரான வழியில் நடத்தாட்டுவதும் அதே போன்று தீய வழியில் நடத்துவாட்டுவதும் இந்த மனிதனுடைய உள்ளம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சுட்டி காண்பிக்கின்றார்கள். மனிதனுடைய உள்ளம் எப்பொழுது சீர் பெறுகின்றது, மனிதனுடைய உள்ளம் எப்பொழுது அழகு பெறுகின்றது என்பதை நாம் திருமறையிலே நாம் அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிப்பான் ஒரு இடத்திலே, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். எந்த உள்ளம் அல்லாஹ்வை நினைக்கின்றதோ, எந்த கல்பு, எந்த உள்ளம் அல்லாஹ்வினுடைய தியானத்திலே மூழ்கி இருக்கின்றதோ, எந்த ஒரு உள்ளம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பாதையிலே அர்ப்பணித்திருக்கின்றதோ, அந்த உள்ளம் சாந்தி பெற்ற உள்ளம், அந்த உள்ளம் அமைதி பெற்ற உள்ளம் என்று அழகா சொல்லிக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
மனிதனுடைய உள்ளம் சாந்தி பெற வேண்டும் என்று சொன்னால், மனிதனுடைய உள்ளம் இவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்று சொன்னால், நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதனை கடைபிடிக்கக்கூடிய வழி என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த வழியை காட்டியிருக்கின்றானோ, எந்த வழியை சொர்க்கத்தினுடைய வழி என்று காட்டியிருக்கின்றானோ, இடம் காட்டியிருக்கின்றானோ, அந்த வழியில் சென்றுதான், அந்த வழியில் செல்லும் போதுதான் அவனுடைய உள்ளம் சீராக அமைகின்றது. அவனுடைய உள்ளம் சீராக அமைந்த காரணத்தினால் இவனுடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கையும் என்ன செய்கின்றது, சீராக அமைகின்றது என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறொரு இடத்தை சொல்லி காண்பிப்பான். எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது சாலிகான அமல்களை செய்கின்றாரோ, எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது சாலிகான அமல்களை செய்கின்றானோ, அது ஈமான் கொண்ட மூமினான ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பல நுகை என்னஹு ஹயாத்தன் தய்யிபா என்று அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எந்த மனிதன் சாலிகான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ, பல நுகை என்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அந்த மனிதனுக்கு நாம் என்ன செய்வோம், மனமான பரக்கத்தான வாழ்க்கையை நாம் என்ன செய்வோம், கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். ஒரு மனிதன் இபாதத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால், சாலிகான அமல்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதல் முதலாக அவனுடைய உள்ளம் அதன் மீது ஆசை கொள்ள வேண்டும். ஆசை கொண்டால்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அந்த மனிதன் முற்படுவான். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைகளை ஏற்று நடப்பதற்கு அந்த மனிதன் என்ன செய்வான், முன் வருவான். அந்த மனது, இவனுடைய மனது செம்மையாக இல்லை என்று சொன்னால், அவனுடைய மனது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய நேரான பாதையிலே இல்லை என்று சொன்னால், அவனுடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கை ஒருபோது என்ன செய்து விடாது, வெற்றியை பெற்று விடாது என்பதை நாம் வரலாற்றில் எத்தனோ நிகழ்வை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உள்ளம் செம்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதனுடைய நப்ஸ், மனிதனுடைய உள்ளம் நேரான வழியில் இருக்கும் காலமெல்லாம் அவன் நேரான வழியிலே இருந்து கொண்டே இருப்பான். அதே போன்று எந்த மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வும் ரசூலும் தடுத்து வைத்திருக்கின்ற பொறாமைகள், அதே போன்று இன்ன என்னென்ன கேடுகட்ட காரியங்கள் இருக்கின்றதோ அத்தனை காரியங்களும் எந்த மனிதனுடைய உள்ளத்திலே குடிகொண்டு விட்டதோ அவனுடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கை கெட்டு போய்விட்டது என்பதை நாம் என்ன செய்யலாம், வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உள்ளம் நேரான பாதையில் அல்லாமல் தவறான பாதையிலே சென்றது என்று சொன்னால், ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய உள்ளம் அல்ல, ஒரே ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடிக்காத வழியிலே எந்த ஒரு மனிதனுடைய உள்ளம் சென்று விட்டதோ அந்த ஒரு உள்ளத்தின் காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமுதாயத்தை என்ன செய்கின்றான், தண்டிக்கின்றான். ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போனதன் காரணத்தினால், ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய உள்ளங்கள் அல்ல, மாறாக ஒரே ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உரிய பாதையிலே இணங்க மறுத்துவிட்டது என்று சொன்னால், அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்று நடப்பதற்கு அந்த உள்ளம் மறுக்கும் என்று சொன்னால், அந்த ஒரே ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் காரணத்தினால், தீய உள்ளத்தின் காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த சமுதாயத்தை என்ன செய்கின்றான், தண்டிக்கின்றான். நமக்கு வரலாறு சொல்லி காமிக்கின்றது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலே ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒட்டுமொத்த சமுதாய மக்களை என்ன செய்கின்றார்கள், ஒரு மைதானத்தில் என்ன செய்கின்றார்கள், அழைப்பு கொடுக்கின்றார்கள். எல்லா சமுதாயமும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுகள் அத்தனை பேர்களும் ஒரு மைதானத்தில் கூடியிருக்கின்றார்கள். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் இரு கரத்தையும் ஏந்தி, யா அல்லாஹ், எங்களுடைய பஞ்சத்தை தீர்க்கும் முகமாக, எங்களுடைய இந்த கஷ்டத்தை தீர்க்கும் முகமாக உன்னுடைய அருளிலிருந்து எங்களுக்கு நீ என்ன செய்வாயாக, மழையை இறக்கி எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பஞ்சத்தை நீ என்ன செய்வாயாக, நீக்கிடுவாயாக என்பதாக சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ரப்புல் இடத்தில் என்ன செய்தார்கள், துஆ செய்கின்றார்கள். துஆ செய்து நேரமாகிவிட்டது, மழை பொழிந்த பாடில்லை. ஒட்டுமொத்த அந்த சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து கேட்கின்றார்கள், மூசாவே, மூசாவே, நீங்கள் நபிதானே, நீங்கள் நபிதானே. சாதாரண எத்தனையோ மக்களுடைய துவாக்கெல்லாம் கபலாகின்ற பொழுது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, உங்களுடைய துவா ஏன் இன்னும் என்ன செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை ரப்பிடத்திலே? உங்களுடைய ரப்பிடத்திலே ஏன் இன்னும் துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? நீங்கள் மழையை கேட்டீர்கள் அல்லாஹ்விடத்திலே, நீங்கள் சாதாரண அல்ல, ஒரு நபி, ஒரு சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய, தலைமைதாக்கி நடத்தக்கூடிய ஒரு நபி, அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபி, நீங்கள் துஆ செய்தும் இன்னும் மழை வரவில்லையே, என்ன காரணம் என்பதாக கேட்கின்றார்கள் ஒட்டுமொத்த சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் என்னுடைய எங்களுடைய பஞ்சத்தை தீர்க்கும் முகமாக உன்னிடத்தில் அருள் இருந்து எங்களுக்கு மழையை இறக்குவாயாக என்பதாக நான் துவா செய்தேனே, என்னுடைய துவா இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? இன்னும் நீ மழையை இறக்கவில்லையே, ஏன் தாமதம் யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிப்பான், உங்களுடைய கௌமிலே உங்களுடைய சமுதாய மக்களிலே ஒரு மனிதன் இருக்கின்றான். அந்த மனிதன் நாற்பது ஆண்டு காலம் என்னுடைய வழியின் பிரகாரம் நடக்கவில்லை, எனக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை முறையாக செய்யவில்லை, எனக்கு ஆற்ற வேண்டிய நன்றி கடன்களை என்ன செய்யவில்லை, ஆற்றவில்லை. சுருங்க சொன்னால் என்னுடைய சொற்களுக்கு நாற்பது ஆண்டு காலங்கள் என்ன செய்யவில்லை அந்த மனிதன் என்னுடைய வழியின் பிரகாரம் என்னுடைய வழியின் பிரகாரம் அவனுடைய வாழ்க்கையை அவன் அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை. அதன் காரணத்தினால தான், அந்த ஒரு மனிதனுடைய காரணத்தினால தான் நான் என்ன செய்கின்றேன், இந்த ஒட்டுமொத்த உம்மத்துக்குமே இந்த உங்களுடைய கவுமுகளுக்கு கூட்டத்தார்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட உங்களுடைய துவாவை நான் என்ன செய்யவில்லை, இன்னும் ஏற்றுக்கொள்ள சொல்லி காமித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், ஒரே ஒரு மனிதன் செய்த தவறின் காரணத்தினால் நீ இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை நீ தண்டிக்கின்றாயா அல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது, ஆம், என்னுடைய வழியின் பிரகாரம் அவன் வரவில்லை, எனக்கு செய்ய வேண்டிய எனக்கு ஆற்ற வேண்டிய நன்றி கடன்களை வணக்க வழிபாடுகளை நாற்பது ஆண்டு காலம் அந்த மனிதன் செய்யினான், புறக்கணித்தான். அவன் உங்களுடைய இந்த கூட்டத்திலே இந்த இடத்திலே இருக்கின்றான். அவன் இருக்கின்ற காலமெல்லாம் உங்களுடைய துவா, யாருடைய துவா? ஒரு நபியினுடைய துவா ஒருபோது என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லி காண்பித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தார்களை திரும்பி பார்த்து சொல்லி காண்பித்தார்கள், உங்களிலே ஏதோ ஒரு மனிதனும் நாற்பது ஆண்டு காலம் அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடு செய்யவில்லை, அவனுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன்களை அவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை அவன் செய்யவில்லை. அதன் காரணத்தினால் தான் என்னுடைய துஆவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யவில்லை, இன்னும் பதில் கூறவில்லை என்று சொல்லி காண்பித்தார்கள் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். அதன் காரணத்தினால் அந்த மனிதன் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான் என்று சொன்னால், இந்த இடத்தை விட்டு அந்த மனிதன் கடந்து சென்று விட்டான் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? மழை உடனடியாக இறக்கப்பட்டு உங்களுடைய பஞ்சம் தீர்க்கப்படும் என்று சொல்லி காமித்தார்கள் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள்.
அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதன், நாம் இப்போது சென்று விட்டோம் என்று சொன்னால் நம்மை என்ன செய்வார்கள்? அத்தனை பேர்களும் இனம் கண்டு விடுவார்கள். நம்மை அத்தனை பேர்களும் நம்மை இனம் கண்டு விடுவார்கள். நமக்கு அது கேவலத்தை அளிக்கும் என்பதாக நினைத்துக் கொண்டு தன்னுடைய மேனியிலே போட்டிருக்கின்ற உடுத்திருக்கின்ற ஒரு துணியை எடுத்து முகத்தை மூடி அல்லாஹ்விடத்தில் இருகரத்தை ஏந்தி துஆ செய்கின்றான். யா அல்லாஹ், என்னுடைய ரப்பே, இதுவரை வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கையை நீ மன்னித்தருள்வாயாக. இது காலம் உனக்கு நான் செய்யாமல் இருந்த வணக்க வழிபாடுகளுக்கு நான் உன்னிடத்தில் அல்லாஹ் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன், தௌபா செய்கின்றேன். நான் என்னுடைய உள்ளத்தை நான் என்ன செய்கின்றேன், பரிசுத்தப்படுத்துகின்றேன். என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய வழியின் பக்கம் நான் என்ன செய்கின்றேன், முழுமையாக அர்ப்பணிக்கின்றேன். யா அல்லாஹ், என் காரணத்தினால் இந்த சமுதாய மக்களுடைய பஞ்சத்தை நீ தீர்த்து விடாமல் இருந்து விடாத யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்தில் இருகரத்தை ஏந்தி தௌபா செய்கின்றான் அந்த மனிதன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் செய்த அந்த தௌபாவின் காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக மழையை இறக்குகின்றான். கேட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய இந்த சமுதாய மக்கள் எந்த ஒரு மனிதனுமே வெளி சென்றதாக நான் பார்க்கவில்லையே, அப்படி இருக்கையில் எதற்காக வேண்டி மழையை இறக்கினார் கேட்கின்ற பொழுது சொன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, எந்த மனிதனுக்காக வேண்டி உங்களுடைய துஆவை நான் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தேனோ அதே மனிதன் திருந்தி விட்டதன் காரணத்தினால், அதே மனிதனுடைய உள்ளம் என்னுடைய வழி என்பதற்கும் முழுமையாக அர்ப்பணித்ததன் காரணத்தினால் நான் என்ன செய்கின்றேன், உங்களுடைய துஆவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், மழையை இறக்கினேன் என்று சொல்லி காமித்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சிந்தித்து பாருங்கள், ஒரே ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போனதன் காரணத்தினால், ஒரே ஒரு மனிதனுடைய உள்ளம் நாசமாக போனதன் காரணத்தினால் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு கௌமுடைய கூட்டத்தாருடைய வாழ்க்கையே நாசமாகின்றது என்று சொன்னால், ஒரு சமுதாய மக்களுடைய உள்ளமும் அத்தனையும் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கிலும் பரக்கத்தை கொடுப்பான். நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ள எப்போது, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவது எப்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை அத்தனையுமே என்ன செய்துவிடும், நாசமாகி போய்விடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இந்த சம்பவத்தின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய மக்களை நான் கண்டிப்பேன் என்று சொல்லி காமிக்கிறார் என்று சொன்னால் உள்ளத்திற்கு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன?
உள்ளத்திற்கு, மனிதனுடைய உள்ளத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்ன? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓதுகின்ற பொழுது என்ன செய்வார்களாம்? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை சப்பித் கல்வி அலா தீனிக்க, உன்னுடைய சன்மார்க்கத்திலே நிலைத்திருக்க செய்வாக என்று துஆ செய்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அடிக்கடி அதிகமாக ஓதிக்கொண்டே வருவார்கள். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய சன்மார்க்கத்திலே என்ன செய்வாயாக, நிலைத்திருக்க செய்வாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். கேட்பார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், இந்த துஆவை நீங்கள் அதிகமாக கேட்கிறீர்கள், என்ன காரணம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லமையும் மாண்பும் மிகுந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய இரு விரலுக்கு மத்தியிலே மனிதனுடைய உள்ளம் இருக்கின்றது, மனிதனுடைய மனம் இருக்கின்றது. ரப்புல் ஆலமீன் நினைத்தால் எந்த உள்ளத்தை ரப்புல் ஆலமீன் பிறழச் செய்கின்றானோ அந்த உள்ளத்தை பிறழச் செய்து விடுகின்றான். எந்த உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிலைத்திருக்க செய்கின்றானோ அதை நிலைத்திருக்க செய்கின்றான் என்று சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் கியாம நாள் வரையில் வரக்கூடிய அத்தனை சமுதாய மக்களுக்கும் பொதுவாக ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிற துஆ என்ன தெரியுமா? அறிவாளிகள், அறிவுள்ளவர்கள் இப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அறிவாளிகள், அறிவுள்ளவர்கள் செய்யக்கூடிய துஆ என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே அடையாளம் காட்டுகின்றான். ரப்பனா லா துஸிகு குலூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை நீ என்ன செய்து விடாதே, பிறழச் செய்து விடாதே. பஅத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நேரான வழி எது என்று எதை காட்டி கொடுத்தாயோ அந்த வழியை விட்டும் எங்களை நீ என்ன செய்வாயாக, எங்களுடைய உள்ளத்தை புரளச் செய்து விடாதே யா அல்லாஹ் என்று சொல்லி காமிப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த துஆவை நாம் என்ன செய்ய வேண்டும்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே கூட இந்த துஆவை சொல்லி காமிக்கின்றான். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை நீ என்ன செய்வாயாக, உன்னுடைய சன்மார்க்கத்தின் பிரகாரம் உன்னுடைய சன்மார்க்கத்தை என்ன செய்வாயாக, நிலைத்திருக்க செய்வாயாக. நாங்கள் வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாக்களை வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை சொன்னவர்களாக எங்களுடைய உயிரை நீ என்ன செய்வாயாக, கைப்பற்றுவாயாக. நாங்கள் அந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது முஸ்லிமானவர்களாக ஈமான் உள்ளவர்களாக உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் முழுமையான முறையிலே நிறைவேற்றியவர்களாக எங்களுடைய ஆத்மாக்களை என்ன செய்வாயாக, கைப்பற்றுவாயாக. ஆமீன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லாஹல் அஸீம் அஸ்ஸ வ ஜல்ல வ அத்தீஉ ஊஸீகும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிக்குன் கதீம் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புல் ஹலீம்.